நவம்பர் 16 2025 உடைய தேசிய மற்றும் விளையாட்டு நிகழ்வுகள் பார்ப்போம். முதல் கேள்வி, பழங்குடியினர் கௌரவ தினம் என்று கொண்டாடப்படுகிறது? நவம்பர் 15. இரண்டாவது கேள்வி, எந்த மாநில தினம் நவம்பர் 15 அன்று கொண்டாடப்படுகிறது? ஜார்க்கண்ட். மூன்றாவது கேள்வி, ஜார்க்கண்ட் மாநில தினம் எந்த பழங்குடியின தலைவரின் பிறந்த தினத்தில் கொண்டாடப்படுகிறது? பிர்சா முண்டா. நான்காவது கேள்வி, ஜார்க்கண்ட் மாநிலம் உருவான தினம்? நவம்பர் 15 2000 ஆண்டு. ஐந்தாவது கேள்வி, இந்திய கடற்படையின் தலைமை தளபதி யார்? அட்மிரல் தினேஷ் கே திரிபாதி. ஆறாவது கேள்வி, பொதுத்துறை நிறுவனங்களின் தேர்வு வாரிய தலைவர் யார்? மல்லிகா சீனிவாசன். ஏழாவது கேள்வி, 28வது தேசிய கார் பந்தய சாம்பியன்ஷிப் போட்டி எங்கு தொடங்கப்பட்டது? கோவை. எட்டாவது கேள்வி, உலகக்கோப்பை குத்துச்சண்டை ஃபைனல்ஸ் 2025 எங்கு தொடங்கப்பட்டது? கிரேட்டர் நொய்டா, புதுடெல்லியில். ஒன்பதாவது கேள்வி, உலக துப்பாக்கிச் சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டியில் எங்கு நடைபெற்று வருகிறது? கெய்ரோ, எகிப்து நாட்டில்.